ஸ்ரீசார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைரைத்யாரி பிரணதோஸ்மி நித்யம். பெருவெருத்த குழிநீத்தம் காமக்கடுங்குழுவிழுந்து ஒருவருத்தம் புக்குழுவே உயிரும் துறைகளுக்கு திருவிருத்தம் புகராமல் குறுகிற போதைத்தா திருவிருத்தம் போரடிகத்திகேர் திருநாட்டகத்தே. 85வது பாசுரம். 85வது திக்கு எம்மா வீட்டுத் திறமும் செப்பும் என் செம்மா பாரவர்க்கு தலைசேர்த்தல்லை கைம்மா துன்பம் கழித்துகிறானே அம்மா அடியேன் வேண்டு வரீரே நாதர் வேண்டுகோள் ஏற்படுகிறார். என்ன வேண்டுகோள்? மோட்ச நிர்ணயம் பண்றார் என்று சொல்றார். இதுல அந்த விஷயத்தை என் அம்மா மாணிக்கம் கொண்டு குரங்கெறி ஓத்து இருளோடு முட்டு ஆணிப்பொன்னா சுடர்விடு மாலை விலகலந்த மாணிக்கமே என் மரதகமே ஒத்தப்பாறு எல்லா ஆணிப்பொன்னே அடியேன் அடியேன் ஆவி அடைக்கலமே. அடைக்கலம் சரணாகதி. சுவாமி என்னுடைய ஆவி உன்னிடத்திலே அடைக்கலம் போயிருக்கு. நீர் யார்? மாணிக்கம் மரதகம் ஒத்தப்பாறு இல்லா ஆணிப்பன் அடியேனுக்கு அடைக்கலம். அது 3-4 லைன். இது முதல் ரெண்டுல என்ன சொல்றான்னு ஒரு கதையை சொல்ற. குரங்கு கையில் மாணிக்கம் அப்படின்றான். குரங்கு கையில் மாணிக்கம் கொடுத்தா என்ன ஆகுது? உங்க வீட்டது இருக்கு, அதுக்கு விலை தெரியாது. அந்த மாதிரி மாணிக்கம் கொண்டு உலகளந்த மாணிக்கமே அங்கன்னு சொல்றார். எடுத்துட்டு உலகங்களை அளந்த கொண்ட மாணிக்கம் போன்ற சிறந்தவனே எம்பெருமான் சொல்றார். என் மரதகமே மரதகப்பச்சை போல் எனக்கு இனியனானவனே ஒத்தப்பாறு இல்லா ஆணிப்பொன்னே தன்னை ஒப்பவர் வேறு எவரையும் உடையனாகாத மாத்துயர்ந்த பொன் போலா 100% கோல்டு மதிப்பையும் ஒளியையும் உடையவனே. மாணிக்கங் கொண்டு குரங்கிரி ஒத்து மாணிக்கத்தால் குரங்கு வீசி எறியப்பட்டால் அம்மாணிக்கம் அக்குரங்கின் கையிலே அகப்பட்டு அழிதல் போன்று. ஆணிப்பொன்னன்ன சுடரிடு இருளோடு முட்டிப்படும் மாத்து இருந்த பொன் போன்ற ஒளியை உடைய சூரிய மண்டலம் இருளோடு சென்று கிட்டி தான் மறையப்பெற்றா.
மாலை மாலை பொழுதிலே சூரியாஸ்தமாயிருக்கு, ஈவினிங் வந்துருது, இருட்டு. அடியேன் ஆவி அடைக்கலமே. அந்த மாலை பொழுதிலே இயல்பில் உனக்கு அடியவளான எனது சொந்தமான உயிர் உனக்கே அடைக்கலம் பொருளாக ஒப்பிக்கப்பட்டது. என்றார் எம்பெருமானுக்கு மோட்சம் கொடுக்கிற ஒரு தன்மை வேண்டும், மோட்சப்பிரதன். அவருடைய மோட்சம் எப்படி இருக்கும்? சாயுஜ்யம், சாமீபியம், சாலோக்கியம், சாரூபியம். சாயுஜ்யம் அவனோடு சேர்த்து விடுறது, சாமீபியம் கிட்ட வச்சுக்கிறது, சாலோக்கியம் அவன் லோகத்துக்கே கொண்டு போயிடுறது, சாரூபியம் அவன மாதிரியே ரூபம் வருது. இதெல்லாம் மோட்சத்தன்மைகள். இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எனக்கு என்ன வேண்டும் அப்படின்னா, என் செம்மாபாரத்திற்கு தலை சேர்த்தொல்லை கைம்மா துன்பம் கழிந்துகிறானே அம்மா அடியேன் வேண்டுவரீரே. அடியேன் ஆகாரத்திரையும் உள்ளவன். என்ன ஆகாரத்திரையும்? சேஷத்துவம், பாரதந்திரியம், கைங்கரியம் எல்லாம் உள்ளவன். அதுக்கு தகுந்தபடி நின் செம்மாபாரவற்பு தலைசேர் தொல்லை, உன்னுடைய திருவடியானது எப்பவும் என் தலைமையை கொக்குவாயும் வடிகண்ணியும் போல இருக்க வேண்டும். ஹுக்கு கொக்குவாயின்னு ஹுக்கு, வடிகண்ணின்னு மாலையில மாலை போட்டுக்கணும்னு ஒரு ஹுக்கு போட்டு இப்படி ரெண்டு கொக்கி போட்டு கழுத்துல போட்டுக்கிறார். அந்த மாதிரி நீ எப்போ என் தலைமையில் இருக்கணும் அப்படின்றது. அதுல இதே கொக்குவாயும் வடிகண்ணியும் போலே என் செம்மாபாரவற்பு தலைசேர் தொல்லை அம்மா அடியேன் வேண்டுவதீதே அப்படின்றது. அந்த மாதிரி பகவான் வந்து எவரும் பிரார்த்திக்கிறார். என்ன பிரார்த்திக்கிறார்? மாலை பொழுது கண்டு வருந்தியர் நாயக்கி இறங்கி புதைத்த பாசுகிறது. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மதுரம் இந்நோய் என்கிறபடியே காம நோய் மிகவும் முதிர்வதற்கு உரிய காலமான மாலை பொழுதில் ஆத்தாமை மிகுதியினால் தன் உயிரை பாதுகாத்துக் கொள்ள வேறு எதிர்த்தனாய் தலைமகள் தலைமகனை கருதி உனக்கே என்னுயிர் தஞ்சம், ஆதலால் நீயே என்னை வந்து காத்தருள வேண்டும் என்று முறையிடுகிறாள். இப்பாட்டை தாய்வார்த்தை என்பார்க்கு அடியேன் அடி ஆவி என்பதற்கு எனது அடிமையான மகள் என்று பொருள் கொள்ள பெயரும்.
ஆவி உயிர் போல் அருமையான பெண் என்றபடி ஆகு பெயர். அடியேனுடைய ஆவி அடியேனுடைய பெண் என்றும் பாடமா. ஒருவனால் எரியப்பட்டு அந்த மாணிக்கத்தை அறிகிறான்படி குரங்கு மேல குரங்கின் மீது சென்று விழுந்த மாணிக்கமானது அதன் கையிலே அகப்பட்டு திரும்ப மாட்டாது அழிவது போலா இருளை அழித்தல் பொருட்டு அதன் மீது சென்று விழுந்த சூரியன் அவ்விருளில் பட்டு வீழாத மறைந்திட்டான் என்று கற்பனை கூறப்பட்டது. சூரிய மண்டலத்திற்கு மாணிக்கம் உபமா, இருளுக்கு குரங்கு உபமா. மாணிக்கம் மீளக்காணாமல் போவதற்கு சூரிய அஸ்தமம் உவமை. மாணிக்கம் நவரத்னங்களுள் ஒன்று. இது செந்நிறம் உடையது. நூல்களில் திருமாணிக்கம் என வருதல் அபூதோபமை என்கிறார். இங்கு உபமேயமாகிய இருளின் தன்மையை கருதி குரங்கு கருங்குரங்கு ராத்திரி எனக் கொல்லப்பட்டனா. இனி மிக சிறந்த மாணிக்கத்தை அதன் சீர்மையை அறியாத குரங்கு எடுத்து எங்கேனும் மங்கி போகும்படி எரிந்து மாய்த்து போட்டு விட்டார் போலா சூரியனை இருளிலே எரிந்து போக்கின மாலை பொழுது என்றும் உரைக்கலாம். இம்முறையில் மாலைக்கு குரங்கும் சூரியனுக்கு மாணிக்கமும் அவன் வீழுதற்கு அது எரியப்படுதலும் இருளுக்கு எரியப்படுமிடமும் உபமையாகும் உபமானம். அதே உணவான ஜீயருடைய உரையில என்ன சொல்றாருன்னா, அன்றியே மாணிக்கத்தை கொண்டு குரங்க எரிந்தாற் போலே என்றுமாம். குரங்குதலாவது வளைதலாய் உதித்த ஆதித்யன் உயர எழுந்து விழுந்து அஸ்தமிட்ட கொடுமையை சென்றவை. இம்முறைக்கு குரங்கா என்னும் செயல் செய்வேனச்சம் ஈறு தொக்கதென்பா. ஆணிப்பன் மாத்தரிதற்கு கொள்ளும் உயர்தர பொன், 100% கோல்டு, ஒரு மாத்தும் இல்லை, ஒரு அழுக்கும் இல்லை, இதுக்கு மேல் மாத்தில்லை என்னப்படியான சிறந்த பொன் என்றும் உரைப்பர். மொத்தப்பாறையில்லா தனக்கு தானே ஊமையாவதென்று ஒருபடியாரும் வேறு நிகரில்லாதான் என்றபடி தனக்குவமை இல்லாதான் என்று திருக்குறளும் அறிகா. இதனால் தன்னை ஒழிந்தான் யாவரினும் தான் மேம்பட்டவன் என்பது விளக்கம். ஒத்தார் மிக்காரை இளையாய மாமாயா என்றார் திருவாய்மொழியிலும்.
இப்பாட்டுக்கு உள்ளுரை பொருளாவது எம்பெருமானை அனுபவிப்பதற்கு உரிய காலம் வந்திருக்க அவ்வனுபவம் கிடையாமையாலே ஆற்றாமையின் மிகுதியாலே வருந்தி ஆழ்வார் அவ்வருத்தம் தீரும் பொருட்டு சுவாமியான எம்பெருமான் பக்கத்திலே சொத்தாகிய தன் உயிரை அடைக்கலமாக சமர்ப்பித்தலாம் சரணம் போட்டுகிறார். மிக்க விளக்கம் உடைய விவேகம் மோகாந்தகாரத்திலே விழுந்து அகப்படும்படியான இந்நிலையில் உன்னை சரணமடைந்த இவ்வுயிருக்கு நீயே என்றோ ரட்சகன் என்று உரைத்ததன். சரி, இதுக்கு ஒப்பான திருவாய்மொழி எம்மா வீடு மோட்ச நிஷ்கர்ஷம். அதில் என்ன சொல்றார் அப்படின்னா, ஸ்வரூபானுரூபமான பிராப்தி நிஷ்கர்ஷத்தை பண்ணுகிறார். தனக்கேயாக எனக்கொள்ளுமீதே எனக்கே கண்ணினை யான் கொள்ளி இறப்பு. உன்னுடைய கைங்கரியத்துக்காக என்ன கொள்ள வேணுமே தவிர என் சம்மாவாரதத்து தலைகேத்தல்ல என்று அவருடைய திருடைய போலும் தலைமையில் நம்ம பக்குவாயும் பிரகண்டியும் போலே என பிரார்த்தித்து மோட்சங்களையும் பண்ணுகிறார். முதல் பாசுரத்தாலே காயிகமான பேர் அபேட்சித்தம் என்றார். இரண்டாம் பாசுரத்தாலே மானசமான பேர் அபேட்சிதம் என்கிறார். மூணாம் பாசுரத்தாலே வாச்சிகமான பேர் அபேட்சிதம் என்றார். நாலாம் பாசுரத்தாலே ஸ்வரூபமான ரூபமான பிராப்தி நிஷ்கர்ஷம், ஸ்வரூபம் ஏறி விசேஷத்த பார்க்கின்ற கைங்கரியங்கள், அந்த ஸ்வரூபானுரூபமான பிராப்தி நிஷ்கர்ஷம் பண்ணுகிறார். பிராபியம் மேல போய் அடையும் கைங்கரியம். ஐந்தாம் பாசுரத்தாலே உன்னை அனுபவித்து மகிழும்படி பண்ண வேண்டும். ஆறாம் பாசுரத்துக்குள்ளே திரிவித காரணங்களாலும் எம்பெருமான் நிமித்த காரணம், சககாரி காரணம், உபதான காரணம், இந்த மூணு காரணங்களால் உன்னை பிரீதி புரஸ்சரமாக அனுபவிக்கும்படி பண்ண அருள். நீதான் எல்லாம் பண்ணலாம், நம்மால் ஒன்றும் முடியாதுனால சொத்தை அப்படின்றார். இன்னாதாராகிறார். ஏழாவதுல சீக்கிரம் பண்ணாமையாலே மயக்கம், மோகம், துடிப்பு வந்து இன்னாதாராகிறார். எட்டாம் பாசுரத்தாலே அனுபவிக்க இட்டு பிறந்து அது கிடையாதபடி அனர்த்தம் சூழ்த்து கொண்டேன். ஒன்பதாம் பாசுரத்துக்குள்ளே அனுபவிக்காச்ச பத்தாம் பாசுர திருவடிகளை என்னை சேர்த்து விஷயாந்தரங்களிலே போகாதபடி ஒரு நாளும் விடாதே அருள வேண்டும். 11ஆம் பாசுரத்துக்குள்ள அபிஜித்தார்க்கு பிராபியத்தை பெறுவார் என்றது ஆச்சாரியந்திரவேகலம் என்றும், மதுரை ராமானுஜன் சொல்றபடியே ஆச்சாரியன் திருவடி அடைகிறவர்கள். அபியசித்தார் தன் மோட்சானந்தம் பண்ணி கொடுக்கும். முக்திர் மோக்ஷோ மகானந்தா. முக்தி சப்தம். மோட்சம் என்றால் என்ன? மோட்சம் என்றால் முக்தி, மகா ஆனந்தம், அது பெறுவர்கள். இரவுக்கஞ்சி இரவு ராத்திரி அடிக்கடி இரவும் பகலும் என்னை நிறையாதபடி ரட்சித்தருள. அதம புருஷார்த்தங்களிலே விருப்பமற்று மனமே மேன்மேலும் மகிழ்வாயாக. குரங்கு மாணிக்க விலை எறியாதார் போல இந்த ராத்திரி என்னுடைய துணையாக கொண்டு ஆதித்யமாய் என்னை பாதிக்கிறது, ஆதித்யன் போலேயே பாதிக்கிறது. நீயோ ஒத்தார மிக்காரை இளையாய மாமாயன் சகலேந்திரிய ஆஹ்லாதகரமான திருமேனியை உடையவனே, சகலஜகத் சுவாமியானவனே, கஸ்மத் சுவாமியானவனே, உன்னையே எதிர்பார்த்திருக்கும் என்னுடைய பிராணன் படும் வருத்தம் அசகனீயம். அத்தை போக்கி ரட்சித்தர வேணும். முட்டின சமீபித்து அடைக்கலம் ரட்சியம். உனக்கு சேஷபூதமான என் ஆத்மவஸ்து ஆத்ம சமர்ப்பணம் பண்ணுகையும் மிகை என்னும்படி இது அவனுக்கு அத்தியந்தம் சேஷமாயிருக்கிறபடி அதவா சின்ன சமர்ப்பயாமே என்கிறபடியே ஆளவந்தான் மாதிரி புத்தெண்ணில் அருவம்பத்தாங்கடன் தன்னது ஆத்ம சமர்ப்பணம் பொன்மன் போனார். அந்த ஆத்மா அவனையும் பெரும்புரிஞ்சு வாய்ப்பு மோட்சப்பிரதன் என்று அனைவர் அரவணையில் அறிந்தபடி முக்த பிராபிய போகம் பாதேன அத்தியாரோகதி என்கிற நிலைமை அடியேருக்கும் வர வேண்டும். பாதேன அத்தியாரோகதின்னா அந்த பரமபதத்து போனா எல்லாம் தாண்டின்று மோகன் பரமபதத்துக்குள்ளே எம்பெருமான் க்ஷீராப்தி சாயி விடுதற்குச்சே, க்ஷீர சாகர அந்த அனந்தாழ்வான் மேல் விடுதற்குச்சே என்ன சொல்றார்? பாதேன அத்தியாரோகதி, அவன் மெரிச்சுண்டு போயிடறான் பெருமாள். அந்த மாதிரி எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு பாருங்க. அடுத்தது நம்பிள்ளை சுவாமி அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இருளினுடைய தோத்தரவுக்கு நந்தாள் ஒரு விராட்டி வார்த்தையாதல் அன்றைக்கே அவள் தசையை அனுசந்தித்த திருத்தாயார் வார்த்தையாதல். குரங்கானது மாணிக்கம் கொண்டு எரியுமா போலே பெருவிலையினான மாணிக்கத்தை குரங்கானது அதன் சீர்மையை அறியாதே எடுக்க வண்ணார்களிடத்தே மங்கிப்போம்படி எரியுமா போலே அன்றைக்கே குரங்கென்று விலங்குதலாய் அத்தாலும் எடுத்து விநியோகம் கொள்ள வண்ணார்களிடத்திலே எரியுமா போலே என்பார்கள். அப்போது எரிவாரை அழைத்துக் கொள்ளுதல், இருளோடே வந்து சந்தித்து மாத்தத்த பொன்போலே ஸ்லாக்கியமான ஆதித்யனை மறைத்து கொடு மாலை வந்து தோற்று என் பட்சத்தில் உள்ளாரையும் அடியச் செய்து கொண்டாயிற்கு இது வந்து தோற்று எனக்கு ஆஸ்வாசனகரனான ஆதித்யனை முடித்துக் கொண்டாயிற்கு வந்து தோற்றுகிறது. குரங்கின் கையிலே பொக்கு மாணிக்கம் நசித்தார் போலே ஆயிருந்து ராத்திரிக்கு அவயவமான இருளின் கையிலே ஆதித்யன் மாய்ந்தபடி. இனி உருவங்காதே என்று கைவாங்கி இருக்கு வண்ணாடுபடியாய் அவன்படி உலகளந்த மாணிக்கமே ரட்சகராக விட்டு இந்திரார்கள் தங்களால் முடியாமை கைவாங்கிறவென்று தான் வந்து கை கொண்டு தாமச பிரகிருதிகளை தள்ளி நெருக்கும் முதலே மாவலி மூவலின்னு யாச்சித்து இந்திரருக்கு ராஜ்யத்தை கொடுத்தான். ஆடு மலையும் மான இந்த பூமியை அளந்ததொரு மாணிக்கத்தை இட்டு காணும் திருவடியை ஒரு மாணிக்கமே பெருவெளி என் என்கை தன்னை பாராதே பொழியும் என்றபடி. என் மரதகமே உடம்பிலே அனைத்தால் ஸ்ரமகரமாயிருக்கை. மரகத்தை போட்டிருந்தா உடம்பெல்லாம் சிரமமெல்லாம் போயிடுவான். ஒத்தப்பாறையில்லா ஆணைப்பெண்ணே முதலே ஸ்லாக்கியமாய் உபமான ராகித்யத்துக்கு மாத்தத்து பண்போலே இருக்கிறவனே தோஷமத்தப்பன் அடியேன் போக்கிரையிலே தோத்து அடியேன் என்கிறார். அடி ஆவி தலைமகள் வார்த்தையானதோடு உனக்கு சேஷமான என்னுடைய ஆத்மவஸ்துவானது என் கை. ஆத்ம சமர்ப்பணம் பண்ணும் போதும் வஸ்து நிர்தேசம் பண்ணும் போதும் சேஷத்துவத்தை இட்டல்லது நிரூபிக்க வண்ணானபடியாயிருக்கை. திருத்தாயார் வார்த்தையான போது அடியேன் நடி நாய்க்குட்டி என்னவா போலே அடைக்கலமே இரு அஞ்சல் வழியாலே சொல்லுகிறாள். அல்லது ஆத்ம சமர்ப்பணம் பண்ணுகை மிகையாம்படி இதே இவனுக்கு அத்தியந்தம் விசேஷமாயிருக்கும்படி பிரமித்த போதிலே சமர்ப்பிக்கலாவது. சமர்ப்பித்த அனந்தரம் என்னதை அவனுக்கு கொடுத்தேன் என்று நினைக்க வண்ணாபடி தன்னோடு தனக்கு தோத்தா அத்தபடியே இதே இருப்பது. அதவா கிண்ணு சமர்ப்பயாமித்தே ஆள வந்தார் ஸ்தோத்தன் அதை என்ன கொடுக்க அதுவும் உள்ளதே ஆத்மாவும் வருகானது நான் என்ன சமர்ப்பிக்கிறேன் தென்னில் அழகும்மத்தாங்கவன் தந்தது என்ன கடவுளே. ஆழ்வான் திருக்கோட்டியூர் நம்பி பாடு நின்றும் வந்து வரும் திருத்திலே பிள்ளாய் எனது உள்ளான் என்ன வேண்டும் அவஸ்தையிலே அடியேன் உள்ளான் ஆழ்வான் அடியேன் உள்ளான் என்று ஆழ்வார் தரடி செயலுடைய கண்டாயே என்று வரைத்தான். ஆழ்வார் என்கிறீங்க அடியேன் உள்ளான் எங்க போக வேண்டியது என்னிலேயே இருக்கான். சரி, கையில் அகப்பட்ட மாணிக்கத்தை குரங்கானது எதையுமா போலே ஒரே காலத்தில் இருளாகிற குரங்கால் எரியப்பட்ட மாணிக்கம் போன்ற ஆதித்யன் அந்த இருளோடு முட்டும்படி என்ன கிட்டும்படி ஆணிப்பன் போலே சுடர்விடும் மாலை என்னை நலியா நின்றது. உனக்கே அடிச்சியான ஆத்மாவாய் அடிமைப்பட்ட அடைக்கலமான வெண்ணை என்று அவன் தத்தத் பலங்களை வெளியிடும் திருநாமங்களால் அனுநயிக்கும் தலைமைகளாய் ஆர்த்தி அதிசயத்தாலே புலம்புகிறார். மாணிக்கம் கொண்டு என்றதில் குரங்கெறிந்தாற் போலே முன்னுற்ற ஆதித்யன் இப்போது இருளோடு முட்டி பாயும் அவனாய் இரான் என்றான். ஆணிப்பன் அண்ணா சுடர்விடு மாலையிலே இந்த மாலையால் நான் எங்கனே பாதைப்படுவது உச்சித்தமோ என்ற அபிப்பிராயம். மேல் அனௌச்சித்த பிரகடனம் பண்ணுகிறார் தன் ஸ்வரூப பிரகடனத்தால். விலகந்த மாணிக்கமே அந்நியபரநாமா வசுத்தரையும் திருவடியால் ஆக்கிரமித்து உஜ்வதனாய் விளங்குபவனே, என் மரதகமே, நீ என் பரிரம்பட விஷயமான போது என்னதீனனாய் மரதமணி போன்று என்னை உனக்காக்கிக் கொண்டவனே. பரிரம்பணம் கட்டிப்பிடித்தல். ஒத்தப்பாறு எல்லா ஆணிப்பொன்னே பூஷணாம் பொன்னொழி பெத்த நிசமாபிரிக திவ்ய விக்கிரகனே அடி ஆவி உனக்கு அடிச்சியோம் தொடுத்தையோமாய் அடியே யாவராத்ம உபக்கிரமமாய் அடிமைப்பட்ட ஆத்மாவே நான். அதுக்கு மேல் உன்னடைக்கலமே ததேக ரட்சையான அவளே நான். இப்போது உன்னை பிரிந்து இந்த மாலையால் நலிவுபடவோ நீர்தான் இதுக்கொரு உத்தரம் சொல்ல வேண்டும். ஆணிப்பொன்ன மாதிரி காப்பாற்ற வேண்டும். அஸ்துரமாரம்பாம் பெரியேகமத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.